அந்த சப்தம் ஒருவருடைய பெயரை கூறியது அந்த இடத்திலே சென்று மழை பொய்யுமாறு வானத்திலிருந்து ஒரு மேகம் கட்டளையிட்டது அப்போது அந்த நபித்தோழரும் அந்த மேக கூட்டங்கள் செல்லக்கூடிய திசையிலே சென்று கொண்டிருந்தார் அப்போது ஒரு மனிதர் தோட்டத்திலே தன்னுடைய தாவரங்களுக்காக தண்ணீரை பீச்சி கொண்டிருந்தார் அப்போது அந்த மனிதர் இடத்திலே அந்த நபித்தோழர் கேட்டார்கள் அல்லாஹருடைய அடிமையை உன்னுடைய பெயர் என்ன அவர் சொன்னார் ஒரு பெயரை அந்த பெயரைத்தான் இவர்கள் வானத்தில் இருந்து அழைக்கக்கூடிய சப்தத்தின் அழைப்பாளரிடம் இருந்து செவியேற்றார்கள் ஏன் நீ என்னுடைய பெயரை கேட்கிறாய் என்று கேட்டபொழுது இந்த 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 சம்பவத்தை அந்த அந்த தோழருக்கு எடுத்துக் கூறுகிறார்கள் அப்போது சொன்னார்கள் நீ என்ன செய்கிறாய் அல்லாஹ் அபுல் அலமீன் உன்னுடைய தோட்டத்தில் மட்டும் மலையை இறக்குமாறு அல்லாஹ் கட்டளை நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் என்ன அமலை செய்கின்றாய் என்று அவரிடத்தில் கேட்டபொழுது அந்த அடியால் அவர்கள் சொன்னார்கள் நான் என்னுடைய இந்த தாவரங்களை விளைவித்ததற்கு பிறகு இதிலிருந்து வரக்கூடிய விளைச்சலை மூன்று பகுதிகளாக பிரிப்பேன் மூன்று பகுதிகளாக பிரித்து அதில் ஒன்றை என்னுடைய குடும்பத்தார்களுக்காக நான் எடுத்துக் கொள்ளுவேன் இன்னொன்றை ஏழைகளுக்காக செய்து விடுவேன் ஏழைகளுடைய தேவைகளுக்காக கொடுத்து விடுவேன் இன்னொன்றை மீண்டும் விவசாயத்திற்காக பயன்படுத்துவேன் என்று சொன்னார் பாருங்க அல்லாஹ் அபுல் அலமீன் வாழத்தில் இருந்து கட்டளை வருகிறது இந்த மனிதருடைய பெயரை கூறி இந்த மனிதருடைய தோட்டத்திலே சென்று நீங்கள் மலையை பொழியுங்கள் அவர் என்ன செய்கிறார் தன்னுடைய செல்வத்தை மூன்று பகுதிகளாக குறிக்கிறார் அவருக்கு வரக்கூடிய லாபத்தை வரக்கூடிய வருமானத்தை மூன்றாக பிரித்து ஒன்றை குடும்பத்தார்களுக்கு எடுத்துக் கொள்கிறார் ஒன்றை ஏழைகளுக்காக கொடுத்து விடுகிறார் ஒன்றை மீண்டும் தன்னுடைய வருமானத்திற்காக வியாபாரத்திலே போடுகின்றார் இந்த ஒரு முறையை கையாளுகின்றோமா அல்லாஹ் அப்புல் ஆலமி நமக்கு எவ்வளவு லாபத்தை எவ்வளவு செல்வத்தை கொடுத்தாலும் எஞ்சியதை செலவழித்து விட்டு மீது இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் பேங்கிலே சென்று மூடி வைத்து விடுவோம் ஏதாவது ஆடையிலே ஏதாவது எங்கேயாவது ஒட்டி இருந்தால் அதை எடுத்து சதக்கா செய்வோம் அல்லாஹு அபுல்லால மன்னிப்பானார்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சல்லாஹ் அலைவசல்லம் சொன்னார்கள் நாளை மறுமையிலே ஏழு கூட்டத்தார்கள்

அவர் செலவழிக்கக்கூடிய தர்மம் இடதுகைக்கு கூட தெரியாமல் பாதையில் செலவு செய்வார் அல்லாஹ் என்ன குணம் பாருங்கள் இவர் நாளை மறுமையிலே அல்லாஹு ரபுல் ஆலமின் சூரியனை ஒரு மைல் தூரம் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டு நரக நரகம் இழுத்து கொண்டு வரப்பட்டு வெப்பத்தை கக்கிக்கொண்டு அவர் அவர்களின் வேர்வைகள் அவர் அவர்களின் பாவங்களுக்கு ஏற்ப வடிந்து கொண்டிருக்கும் அந்த சூழ்நிலையில் அல்லாஹர் அப்துல்லாலமின் விசேஷமாக ஏழு கூட்டத்தார்களுக்கு தன்னுடைய நிழலை கொடுப்பான் அல்ல அல்லாஹ் அந்த கூட்டத்திலேயுமே ஆக்குவானாக அதிலே ஒருவர்கள் அல்லாஹனுடைய பாதையில் செலவு செய்வார்கள் சொலக்கா செய்வார்கள் வலதுகரம் கொடுப்பது இடதுகரத்திற்கு கூட தெரியாமல் அல்லாஹருடைய மார்க்கத்திற்காக அல்லாஹனுடைய பாதைக்காக செலவு செய்வார்கள் என்று அல்லாஹருடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹ் வலைவசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹ் செல்லம் அவர்களுடைய ரமதானுடைய அமல்களை குறித்து இமாம் புகாரி அவர்கள் பதிவு செய்கிறார்கள் இப்படி அப்பாஸ் வதி அல்லாஹ்மா அவர்கள் கூறுவதாக அல்லாஹுடைய தூதர் ரமதானுடைய மாதத்திலே அல்லாஹுடைய பாதைக்காக செலவு செய்வார்கள் வீசுகின்ற வேகமான காற்றை விட அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லாஹ் சொல்லல்லாஹ் செல்லம் அவர்கள் செலவழித்துக் கொண்டே இருப்பார்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா வலைவ செல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா ரதி அல்லாஹ் வனுஹா அவர்கள் சொல்லுகிறார்கள் அல்லாஹுடைய தூதருக்கு ஒரு முறை ஒரு ஆடு கொடுக்கப்பட்டது அறுத்த நிலைகளில் ஒரு ஆட்டை அல்லாஹுடைய தூதருக்கு கொடுக்கப்பட்டது அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல் அல்லா சொல்லாஹ் அலைவு செல்லம் அவர்கள் அந்த ஆட்டை என்னிடம் கொடுத்து அல்லாஹுடைய பாதையில் செலவழித்து எமக்காக சிலவற்றை எடுத்து வைத்துக்கொள் என்று அல்லாஹுடைய தூதர் கூறிவிட்டு வீட்டை விட்டு வெளியே சென்றார்கள் மறுபடியும் வந்தார்கள் வந்து கேட்டார்கள் மா ஆயிஷா அல்லா வனுஹா அவர்களே அந்த ஆட்டை நான் கொடுத்தேனே செலவழிக்குமாறு கூறினேனே அந்த ஆட்டில் எது மிஞ்சி இருக்கின்றது கேட்டார்கள் எது மிச்சம் ஐஷா ரதி அல்லாஹா சொன்னார்கள் அல்லாஹனுடைய தூதரே அந்த ஆட்டுடைய ஒரு சப்பை அந்த பகுதியை தவிர மற்ற அனைத்தையும் நான் செலவழித்து விட்டேன் இதுதான் மிஞ்சி இருக்கின்றது என்று ஆயிஷா ரதி அல்லாஹா அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது சொன்னார்கள் ஆயிஷா அவர்களே இது மிஞ்சவில்லை எது கொடுத்தோமோ அதுதான் மிஞ்சி இருக்கின்றது இது இது எம்முடைய கழிவு என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் சொல்ல அல்ல சொன்னார்கள் சொன்னார்கள் யோசித்து பாருங்கள் இந்த ஹதீத்தை ஆட்டை கொடுத்தார்கள் அதனுடைய ஒரு சிறு பகுதியை எடுத்து வைத்தார்கள் அல்லாஹுடைய தூதர் என்ன சொன்னார்கள் எல்லாம் மிஞ்சிவிட்டது எப்படி மிஞ்சியது எதை அல்லாஹுடைய பாதைக்காக நன்மையாக கொடுத்தோமோ அதுவெல்லாம் நம்முடைய நன்மைகளாக எம்மிடத்திலே மிஞ்சி இருக்கின்றன இது உணவு நமக்குரியது இது கழிவாக செல்லக்கூடியது இது மிச்சம் அல்ல என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் சொல்லல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள் கூடியவர்களே இத்துணை குரான் வசனங்களை நீங்கள் படித்து பாருங்கள் இத்துணை ஹதீதுகளை நீங்கள் படித்து பாருங்கள் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லாஹ் சொல்ல அல்ல செல்லம் அவர்களும் சதக்காவுடைய சிறப்புகள் அல்லாஹுடைய பாதையில் தன்னுடைய செல்வத்தை இருக்கும் பொழுதும் இல்லாத நிலையிலேயும் கொடுக்கப்படக்கூடிய அம்சத்தின் சிறப்புகளை கூறியிருக்கின்றார்களே நான் என்னை கேட்கின்றேன் நீங்கள் உங்களை கேட்டுக் இந்த தன்மை எம்மிடத்தில் எத்துணை பேரிடத்தில் இருக்கின்றது அல்லாஹுடைய பாதையில் கொடுக்கக்கூடிய வழக்கம் அல்லாஹுடைய பாதையில் தனக்கு மிஞ்சியதை போக கொடுப்பது அல்லாஹ் ரபுல் ஆலமின் என்ன சொல்லுகின்றான் உங்களுக்கு போக அல்லாஹுடைய தீனுக்காக அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக செலவழியுங்கள் எப்படி அதை எடுத்து பேங்கில் வைத்து பூட்டி விடுவோம் நம்முடைய அக்கௌண்டில் அல்லாஹர் அபுல் அதை செலவழியுங்கள் உங்களுடைய செல்வம் உங்களுக்கு போதுமானதாக இருந்தால் அதை எடுத்து நீங்கள் செலவழித்து விடுங்கள் அல்லாஹுடைய பாதையில் கொடுத்து விடுங்கள் அல்லாஹ் உங்களுடைய செல்வத்தை பன்மடங்காக்குவான் எமக்கு கொடுத்தால் குறைந்துவிடும் எப்படி செல்வத்தை கொடுத்துவிட்டால் விட்டால் அக்கௌண்டில் இவ்வளவு குறைந்து விடுமே நூறு ரூபாயை வைத்திருக்கின்றோம் ஐம்பது ரூபாயை செலவழித்து விட்டால் ஐம்பது ரூபாய் குறைந்து விடுமே என்ற கவலை அல்லாஹ் அப்பல் ஆலமின் சொல்லுகின்றான் நீ ஐம்பது ரூபாயை கொடுத்தால் அதை அல்லாஹ் ஐம்பது லட்சமாகவும் கொடுப்பான் நீ கொடு அது அல்லாஹ் அப்புல் ஆலமீனுக்கு நீ கொடுக்கக்கூடிய கடன் அல்லாவிற்கு நீ கொடுக்கக்கூடிய கடன் எப்படி ஒரு மனிதனுக்கு கடன் கொடுத்தால் அதை சிறந்த முறையில் உனக்கு திருப்பி தருவார் நம்பிக்கை கொண்டிருக்கிறாயோ உன் ரப்பின் மீது நம்பிக்கை கொள் அதை பன்மடங்காக்கு அல்லாஹ் உனக்கு கொடுப்பான் செல்வத்தில் எல்லாம் அபிவிருத்தி ஏற்படுத்துவான் பாவங்களை எல்லாம் வியாபாரத்தில் அல்லாஹ் வரக்கத்து செய்வான் உன்னுடைய கூலிகளை அல்லாஹ் கொடுப்பான் உன்னை கண்ணியப்படுத்துவான் உன்னை சிறந்த முறையில் ஆக்குவான் உனக்காக மலக்குகள் செய்வார்கள் உனக்காக ஆலமி தன்னுடைய அருளின் வாசல்களை திறந்து வைத்திருப்பான் என்று அல்லாஹு அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் சொல்ல அல்லாஹு அலைவசல்லம் அவர்கள் சொல்லுகிண்டாக்களை கொஞ்சம் யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் நபி வரலாறுகளை கொஞ்சம் படித்து பாருங்கள் அவனுடைய புத்தகம் அல் குரானிலே அவனுடைய புத்தகம் அல் குரானிலே அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறான் என்ன வசனம் என்றால் அல்லாஹுடைய பாதையில் அவர்கள் விரும்பியதை செலவழிக்காத வரை அவர்கள் நன்மையை அடைய முடியாது எப்படி தனக்கு விரும்பியதை செலவழிக்காத வரை அவர்கள் நன்மைகளை அடைய முடியாது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனில் அல்லாஹ் அப்புல் அலமின் வசனம் இறக்குகிறான் இப்படி எனக்கு இந்த மொபைல் போன் பிடித்திருக்கிறது என்றால் இதை அல்லாஹுடைய பாதையில் செலவழிப்பது எனக்கு என்னுடைய கார் பிடித்திருக்கிறது என்றால் அல்லாஹருடைய பாதையில் செலவழிப்பது எனக்கு என்னுடைய செல்வத்தில் எது விருப்பமோ அதை எடுத்து அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிப்பது மனது வருமா யாருக்காவது கொடுப்பதற்கு யாருக்காவது மனது வருமா அப்படி கொடுப்பதற்கு ஆனால் மனது வரும் அபு தல்லா அவர்கள் வருகிறார்கள் அல்லாஹுடைய தூதரே அல்லாஹுடைய தூதரே அல்லாஹ் தனக்கு கடன் கேட்கின்றானாமே என்ன சொன்னார்கள் அல்லாஹ் தனக்கு அவனுடைய அல் குரானிலே கடன் கேட்கின்றானாமே மேலும் விரும்பியதை கொடுக்காமல் நன்மையை அடைய முடியாது என்று அல்லாஹ் அவனுடைய புத்தகமல் குரானிலே வசனத்தை இறக்கி இருக்கின்றானாமே அப்படியா அல்லாஹுடைய தூதர் முகம் அவர்கள் சொன்னார்கள் ஆமா அப்படித்தான் அப்படி என்றால் அல்லாஹுடைய தூதரே எனக்கு என்னுடைய பைருஹா தோட்டம் மதினாவிலே அதிகமான விளைச்சலை தந்த தோட்டத்தில் ஒரு தோட்டம் பைருஹா தோட்டம் அபுத் தல் ஹார் அதை அல்லாஹும் தோட்டம் இந்த தோட்டம் எனக்கு மிக அதிகமான விருப்பம் உடையது அல்லாஹுடைய தூதரே இதில்தான் நானும் இருக்கிறேன் என் குடும்பத்தார்களும் இருக்கிறார்கள் என்னுடைய வீடும் இந்த தோட்டத்தில் தான் அமைந்திருக்கிறது இந்த பைருஹா தோட்டத்தை அல்லாஹிற்கு கடனாக கொடுக்கின்றேன் நான் விரும்பியதை சுல்லாஹ சொல்லல்லாஹ் செல்லம் ஏற்றுக்கொண்டேன் இந்த செய்தி அபுத்தல்ஹா ரதி அல்லாஹ் அவர்களுடைய மனைவிக்கு தெரிகிறது யார் அவர்கள் யார் அவர்கள் அபுதல்ஹா ரதிய மனைவி யார் அனஸ் அவர்களுடைய தாயார் யார் உம்முடைய தோழர்கள் யார் உலை அல்லாஹ் உண்மை சுலையும் மனைவிக்கு செய்தி கிடைக்கிறது இப்படி உங்களுடைய கணவர் இந்த தோட்டத்தையும் உங்களுடைய வீட்டையும் உங்களுடைய செல்வங்களையும் அல்லாஹுடைய பாதையில் கொடுத்து விட்டார்கள் இந்த காலத்துடைய பெண்களாக இருந்தால் நடந்திருக்கும் உங்களுக்கு இந்த உங்களுடைய வாலிபர்களுக்கு அல்லது உங்களுடைய பிள்ளை ஒரு ஆயிரம் ரூபாயை வைத்திருந்தான் இந்த ஹதீஸை கேட்டுவிட்டு வெளியிலே வரக்கூடிய ஒரு ஏழைக்கு எண்ணூறு ரூபாயை கொடுத்து விட்டு இருநூறு ரூபாயை தாயிடத்திலே அல்லது தந்தையிடத்திலே ஒப்படைக்கின்றான் என்னப்பா ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன்னு இருநூறு ரூபாய் தான் திருப்பி கொடுத்திருக்கிறாய் என்று கேட்டால் இல்லையப்பா இல்லையம்மா வரக்கூடிய வழியில் ஒரு ஏழை இருந்தால் தேவைக்காக அவருக்காக எண்ணூறு ரூபாயை கொடுத்து விட்டேன் என்று சொன்னால் என்ன நடக்கும் என்ன நடக்கும் நீ என்ன அவ்வளவு பெரிய பணக்காரனா உனக்கு என்ன அல்ல அவ்வளவு செல்வத்தை கொடுத்து விட்டானா நீ என்ன பெரிய அவ்வளவு தான தர்மம் மிக்கவனா நமக்கே வழியில்லை கொடுப்பதற்கு நீ இன்னும் அவர்களுக்கு தேவைக்காக கொடுப்பது இல்ல மஷா அல்லா அல்லா பாதுகாத்தவர்களை தவிர அபுத்தல்ஹா ரதி அல்லாஹ் அவர்களுடைய செயல்பாட்டை பார்த்த உம்மு சுலை ரதி அல்லாஹா சொன்னார்கள் என்னுடைய கணவர் அல்லாஹுடத்திலே செய்த வியாபாரத்திலே வெற்றி கண்டு விட்டார் என்ன என்னோட கணவர் அல்லாஹிலே செய்த வியாபாரத்திலே வெற்றி கண்டுவிட்டார் என்று அபுதுல்லஹா ரதி அல்லாஹ் அனுகூடைய மனைவி கூறி அவர்கள் வீட்டை வந்தடைவதற்கு முன்னால் ஏன் அல்லாஹுடைய பாதையில் கொடுத்ததற்கு பிறகு அங்கே தங்கக்கூடுமா தங்கக்கூடாது வெளியே வந்து விட வேண்டும் அவர்களாகவே வெளியே வந்து நின்றார்கள் இப்படி நபித்துடைய வாழ்க்கையை எடுத்தால் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லாஹ் வலைவசல்லமுடைய வாழ்க்கையை எடுத்தால் பல வரலாறுகளை நாம் படித்துக் கொள்ளலாம் அல்லாஹுடைய பாதையில் விரும்பியதை எல்லாம் செலவழித்துக் கொண்டே இருப்பார்கள் என்ன இருக்கிறதோ என்ன மிஞ்சி இருக்கிறதோ அல்ல அதை எல்லாம் அல்லாஹுடைய பாதையில் கொடுத்து விடுவார்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹ் அலைவசல்லம் அவர்கள் ஒரு முறை தொழுகையில் நின்று கொண்டிருக்கிறார்கள் அவசர அவசரமாக தொழுகை முடித்துவிட்டு அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹ் அலைவாசல்லம் வீட்டுக்கு வேகமாக சென்று யாரையோ சந்தித்து விட்டு மறுபடியும் வருகிறார்கள் சஹாபாக்கள் கேட்டார்கள் அல்லாஹுடைய தூதரே என்ன அவசரம் என்ன அவசரம் இவ்வளவு வேகமாக சென்றதற்கு என்ன காரணம் எனக்கு ஒருவர் தங்க நாணயம் தங்கத்தை சில பகுதிகளை கொடுத்திருந்தார் அது தொழுகையில் நின்றபோது என்னுடைய உள்ளத்தை உறுத்தி கொண்டே இருந்தது அதை எடுத்து அல்லாஹுடைய பாதையில் சதக்கா செய்து வைத்து வந்துவிட்டேன் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல்லா வலை வலைவசல்லம் அவர்கள் சொன்னார்கள் தபுக்குட யுத்தத்தை படித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே மிகவும் பஞ்ச காலத்திலே கஷ்டமான காலத்திலே நடந்த போர்க்களத்தில் ஒரு போர்க்களம் இந்த தபுக்கூட யுத்தம் அதிகமான பஞ்சம் விளைச்சல் ஏற்படக்கூடிய அந்த மாதம் விளைச்சலுக்காக அந்த நேரத்தில் பாதைக்கான போருக்கான அழைப்பு வருகிறது அல்லாஹுடைய தூதர் முகமது செல்லம் சொன்னார்கள் சஹாபாக்களிடத்திலே நீங்கள் செல்லுங்கள் உங்களுடைய வீட்டில் எதுவெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு வாருங்கள் உங்களால் எவ்வளவு முடியுமோ எடுத்துக்கொண்டு வாருங்கள் இரண்டு தோழர்கள் சென்றார்கள் யார் அவர்கள் ஒருவர் அல்லாஹுடைய தூதர் முஹமது ரசூல்ல்லா சொல்லல்லா செல்லம் அவர்களுக்கு மிக நெருக்கமான ஒரு தோழர் யார் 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 அபுபக்கர் தான் இன்னொரு தோழர் இவருடைய நாவிலே சத்தியம் பேசுகிறது என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹ் அலிவசல்லம் சொன்னார்கள் இவர்கள் ஒரு தெருவிலே நடந்து சென்றால் இன்னொரு தெருவிலை செய்தான் விரண்டு ஓடுகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் அலிவசம் சொன்னார்கள் இவருடைய மாளிகையை சொர்க்கத்திலே பார்த்ததாகவும் அதற்குள் நுழைந்து பார்க்க அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹ் அலிவசல்லம் அவர்களுக்கு ஆசை வந்ததாகவும் இவர்களுடைய ரோஷத்தை நினைத்து பார்த்து திரும்பி வந்ததாகவும் பார்க்காமல் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்ல்லா சொல்லலாஹ் சல்லாஹ் அலி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் யார் அவர்கள் அமர் ரதி இந்த இரண்டு தோழர்களும் செல்லுகிறார்கள் தங்களுடைய செல்வங்களை தங்களால் முடிந்த அளவிற்கு இந்த போர்க்களத்திற்காக எடுத்து வருகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லா அலைவசல்லம் அவர்கள் எப்போதுமே அபூபக்கர் ரதி அல்லா ஹொன்கு அவர்களை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள் யாரிடத்திலும் தன்னுடைய நெருக்கமான இந்த தோழரை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள் ஏனென்றால் இந்த கேள்வியை வைத்து நாம் புரியலாம் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா கேட்டிருந்தால் யார் உங்களிலே அதிகமான செல்வத்தை எடுத்து வந்தது என்று கேட்டிருந்தால் அமரதி அல்லாஹம் அவர்கள் அதிகமான செல்வத்தை எடுத்து வந்தார்கள் ஆனால் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா செல்லம் கேட்ட கேள்வி உங்களிலே யார் எதை வீட்டிலே மிச்சமாக்கி வந்தது உங்களிலே யார் எதை வீட்டிலே வைத்து வந்தது சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதரே வீட்டிலிருந்து எல்லாவற்றையும் எடுத்து வந்து விட்டேன் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் தான் வைத்திருக்கின்றேன் அமர் ரதி அல்லா சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதரே அல்லாஹுடைய பாதையில் பாதியை எடுத்து வந்து பாதியை வீட்டிலே வைத்து வந்திருக்கின்றேன் கண்ணியத்துக்குரியவர்களை இந்த போர்க்களத்திற்கு அல்லாஹுடைய பாதையில் கொடுப்பதற்காக தயாரான தோழர்களில் ரசுமான் ரதி அவர்கள் ஒரு பெரும் பங்கை இந்த போருக்காக பொறுப்பேற்றார்கள் அல்லாஹ் நபுல் அவர்கள் கொடுத்த காரணத்தால் அல்லாஹுடைய அவர்களை பார்த்து சொன்னார்கள் ரசுமான் அவர்களை அல்லாஹ் வானத்திலிருந்து அழைப்பு விடுக்கின்றான் மலக்குகள் மூலமாக ஒசுமான் அவர்கள் என்ன பாவம் வேண்டுமானாலும் செய்யட்டும் அல்லாஹ் அவரை மன்னித்து விட்டார் ஏனென்றால் அல்லாவிற்கு இது பிடித்தமான ஒரு அவர்கள் பதிவு செய்கிறார்கள் அபு உரையர் அறிவிப்பதாக ஒரு மனிதன் இறந்து விட்டால் இந்த மூன்று அமல்களை தவிர வேறு எதுவும் அவனை சென்றடையாது அதில் முதலாவதாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லா சொல்லல்லாஹ் வலைவசல்ல அவர்கள் சொன்னார்கள் மின் சதக்கத்தின் ஜாரியா தொடர்ச்சியாக நிலையாக அவர் கொடுத்த தர்மம் அவர் கொடுத்த சதக்கா இதனுடைய கூலி மறுமை வரை அல்லாஹ் அபுல் ஆலமின் அவருக்கு கொடுத்து கொண்டே இருப்பால் அவர் மரணமானாலும் சரியே என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல்லாஹ் சொல்லுல்லாஹ்லம் அவர்கள் சொன்னார்கள் இப்படிப்பட்ட முன் உதாரணங்களை கொண்ட இந்த சமூகம் வாழக்கூடாது தங்களுடைய செல்வங்கள் தனக்கு மட்டும்தான் என்ற ஒரு எண்ணத்தை மறந்து அல்லாஹ் எவனுக்கு கொடுத்த செல்வம் நானும் இதில் அனுபவித்து ஏழைகளுக்கும் அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்ற கொடுப்பதற்குத்தான் என்ற எண்ணத்தை எம்முடைய உள்ளத்திலே வளர்த்துக் கொள்வோம் அல்லாஹ் ஆலமின் அதற்கு உதவி செய்வான்